பத்திரிகையாளர்கள் பார்வையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அப்படிங்கிறது வந்து annamalai வந்த பிறகு ஆக்டிவா இருக்குது. ஏன்னா திமுக இருநூறு நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதிமுகவும் வேகம் எடுக்கிறாங்க கலாயுங்கிற பேர்ல. vijay ஏதோ பொறுப்பாளர்லாம் போட்டுட்டு இருக்காரு, சீமான் ஒரு பக்கம் ஊர் ஊரா போயிட்டு இருக்காரு. இப்ப annamalai வந்தாலும் இன்னும் வந்து வெளியில இருந்து ஆளை எடுக்கிறது, உதாரணமா vijyatharani அவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு இன்னும் பொறுப்பே கொடுக்கலங்கும் போது புதுசா எப்படி வருவாங்க? vijyatharani மாதிரி ஆட்கள் வேற எங்க போவாங்க? இவங்களோட நிலைமை தான் என்ன? பிஜேபியோட நிலைமை என்ன?
இல்லை, பிஜேபியை பொறுத்த மட்டும் அவங்களும் வந்து ஒரு மாதிரி இதில் தான் இருக்காங்க. ஒரு வாடிக்கால் அவங்களுக்கு வந்து இருபத்தாறு தேர்தலில் நம்மளால் ஒரு நல்ல கூட்டணி அமைக்க முடியுமான்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கேடைய ரோல் வந்து அவங்க கதவை பாஜகவுக்கு கதவை மூட்டதுனால அவங்க மீண்டும் வருவாங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. சரி, அந்த சின்னம் போன்ற விஷயங்களை வச்சு அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மிரட்டி இழுக்கலாம் அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்கலாம். பட் ஆனால் கடைசி கட்டத்தில் நாங்கள் வர முடியாது, நீங்கள் என்ன மிரட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு அவர் போயிட்டார் வச்சுக்கோங்க. தவெக மட்டும் பா அதிமுகவோட கூட்டணி அமைக்குதுன்ற ஒரு விஷயத்தில் அது வந்துருச்சுன்னா பாஜக வந்து தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்படும். ஸோ அந்த நிலைமைக்கு போகக்கூடாது, விட்டுறக்கூடாது அதிமுகவுன்ட்டு தான் இப்போ இந்த சின்ன பிரச்சனைகள்லாம் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க அதிமுக தவெக வந்து vijay வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து நம்ம தனியாக போகிறது வேஸ்ட்டு, நம்ம வந்து ஒரு நாலு எம்எல்ஏவாவது வரணும். விஜயகாந்த் தனியாக போய் தான் ஒரு எம்எல்ஏ தான் வந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பத்து பர்சன்ட் வாங்கினார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணிக்கு போயிட்டார். அப்போ அவருடைய உண்மையான ஸ்ட்ரென்த்து நமக்கு தெரியாத போயிடுச்சு. அதனால் வந்து அதுக்கப்புறம் அவர் டெவலப் பண்ண முடியல, ரெண்டாயிரத்தி பதினாறில் தோற்று போயிட்டார் மறுபடியும். ஸோ அப்புறம் உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. பட் இவர் வந்து இன்னும் இவருக்கு ஏஜ் இருக்குது, இவர் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி இன்னும் நிறைய சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவர் வந்து சினிமாவை நான் இதோட மூட்டை கட்டி வைக்கிறேன்னு சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அதனால் பாஜகவுக்கு என்ன பிரச்சனைன்னா, அதுக்கு வரப்போகிற எலெக்ஷன்ஸ்லாம் நல்லா கூட்டணி அமையணும். அதை வந்து அதிமுக விட்டு அவங்களுக்கு பெட்டரான கூட்டணி இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதிமுக தவெகவை பிடிச்சிட போகிறாங்க, அங்கே போயிட போகிறாங்கன்னு பாஜகவுக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால் பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு என்ன மாதிரி கூட்டணி அமையுதோ அதை பொறுத்து தான் வாக்கு வங்கி அமையும். இல்லாட்டி அவங்க வெறும்னா ஓபிஎஸோடையும் தினகரனோடையும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி வரத்துக்கான வாய்ப்புகள் ஒன்றும் கிடையாது. பாமகவும் வரப்போகிற எலெக்ஷனில் நிச்சயமாக அவங்க பாஜகவோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது ஸ்டேட் எலெக்ஷனாக இருக்கிறதுனால அதிமுகவோட போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் பாஜக இந்த எலெக்ஷனில் வரப்போகிற எலெக்ஷனில் அதிமுக annamalai என்னதான் வந்து அவர் வந்து ப எதிர்கட்சி politics edapadi யோட சிறப்பாக அவர் பண்ணால் கூட கட்சி அமைப்புன்றது edapadi யோட அதிமுக வந்து பாஜகவோட நல்ல ஒரு கட்டமைப்போட இங்கே இருக்குது. அதிமுக நல்ல கட்டமைப்போட இருக்குது, இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, உங்களை விட நல்ல கட்டமைப்பில் இருக்காங்க. அதனால் அவங்கள பொறுத்த மட்டும் வந்து பாஜக அவங்க தனியாக கைட்டி விட்டாங்க வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பாஜக தமிழ்நாட்டில் வளர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் வந்து அதிமுக பாஜ பாஜக வளர்றது வளர்க்காதது அதிமுக கையில் தான் இருக்குது. அதே சமயத்தில் இந்த தவெக வந்து அதிமுக கதவை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதிமுக பாஜகட்ட போக வேண்டிய இது இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணி வந்து இருபத்தொன்னில் அதிமுக பாஜக கூட்டணி எழுபத்தோரு இடங்கள் வாங்கியிருக்கு. அது வந்து ஒரு எழுபத்தோரு இடங்கள் எழுபத்தஞ்சு இடங்கள் வாங்கியிருக்கு. அது இன்னும் தினகரன் போன்றவர்கள் கூட இருந்தாங்கன்னா ஒரு தொண்ணூறு இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு அதிருப்தி இருக்கும் பொழுது மக்கள் முன்னாடி அதிமுக பாஜக பாமக தேமுதிக அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணி அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் ஆக்சுவலாக வந்து. அதே மாதிரி தான் அதிமுக தவெக பாமக தேமுதிகனாலும் அது ஒரு வலுவான கூட்டணின்ற எண்ணம் வரும். அதிமுகவுக்கு தவெக இடம் கொடுக்க போதா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த கூட்டணி மாறும் மாறாதுன்னு சொல்ல முடியும்.
இல்ல இல்ல அது ஓகே. ஆனா பிஜேபி அப்படிங்கிறது vijyatharani மாதிரி ஆட்கள் எல்லாம் வளர்த்து இல்லையா, அவங்க எல்லாம் இப்ப என்ன என்ன பண்ணுவாங்க?
இல்லை, விஜயதாரணிலாம் அவசரப்பட்டு போயிட்டாங்க சார். மூணு தடவை எம்எல்ஏ கொடுத்தாங்க காங்கிரஸில். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா காங்கிரஸில் அவங்களுக்கு எம்பி வாய்ப்புகள் கூட கிடச்சிருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். வேறு ஒரு அக்காமடேஷன் கூட ஏதாவது பண்ணியிருப்பாங்க ஏதாவது ஒரு இடத்துல. பட் அவங்கெல்லாம் அவசரப்பட்டு பாஜகவுக்கு போனாங்க. பாஜகவில் ஏற்கனவே போன திமுகலேருந்து போன துரசாமிலாம் என்ன பண்ணுறாரு, வேறு நான் திமுகலேருந்து போகிறாங்க, பல்வேறு கட்சிகள்லேருந்து போகிறாங்க. அவங்களுக்குலாம் அங்கே என்ன ரோல் இருக்குது? ஒன்றுமே ரோலே இல்லையே. அங்கே இருக்கிற பழைய ஆட்களுக்கும் ரோல் இல்லை, புது ஆட்களுக்கும் ரோல் இல்லை. annamalaiயும் அவரோட கூட சேர்ந்த ஒரு நாலஞ்சு பேரும், கரு நாகராஜன், அப்புறம் வந்து நம்ம amarprasad Reddy, இவங்க தான் வந்து அவர் க்ளோஸாக இருக்காங்களே தவிர, இவங்க தான் வந்து முக்கியமான டிசிஷன் எடுக்கிற இடத்துல இருக்காங்களே தவிர மற்ற பழைய ஆட்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கும் பெரிய ரோல் இருக்கிற மாதிரி தெரியல, புதுசாக சேர்ந்தவங்களுக்கும் பெரிய ரோல் இருக்கிற மாதிரி தெரியல. அதில் வந்து அவசரப்பட்டாங்க. தனக்கு வந்து இடம் கொடுக்கல, தனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலன்னு உடனே vijyatharani அவசரப்பட்டாங்க. இப்போ அவங்கள வந்து தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி நடு ரோட்டில் விட்டாங்க. எப்படி நம்ம தமிழிசை வந்து கவர்னர் இருந்தவங்களை கூப்பிட்டு வா வந்து போட்டி போடலான்னு கூப்பிட்டு வந்து இங்கே நடு ரோட்டில் விட்டாங்களோ, இன்றைக்கி அதுக்காக அங்கங்கே பாவம் காலங்காலத்தில் மைக் எங்கே கிடைக்குதோ அவங்க பேசிகிட்டு இருக்குது. அது பாட்டுக்கு தானும் இருக்கும்னு காமிக்க வேண்டிய அவசியம் அந்த அம்மாவுக்கு இருக்குது பாவம். அவங்கள வந்து நல்ல கவர்னர் போஸ்ட்டில் இருந்தாங்க, அது அதுலேயே இருந்துட்டு போகலாம். இல்லை இல்லை எப்படி நம்ம வந்து வின் பண்ணிவிடுவோம், மத்தியில் போய் மந்திரி ஆகிடுவோம்னு அதுக்கு ஒரு ஆசை காமிச்சு இருக்கிறதும் போச்சு. பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் விட்ட கதையாக இருக்கிறதையும் விட்டாங்க. இது vijyatharani கதையும் அப்படி தான். அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் இவங்க வரப்போகிற எலெக்ஷனில் மேக்ஸிமம் எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்க, ஆனால் வின் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. எம்எல்ஏ சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரே நம்பிக்கை விஜயதாரணியில் ஒரே நம்பிக்கை, வரப்போகிற எலெக்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க நாகர்கோவிலில் அப்படின்றது தான் அவங்க நம்பிக்கை. அது வெயிட் பண்ணி பார்க்கணும் கொடுப்பாங்களான்ட்டு. அது கொடுத்தாங்கன்னா அவங்க வின் பண்ணாங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவங்க போக முடியும்.